எல்லோருக்கும் வணக்கம். Alpha Mind Power சேனலுக்கு உங்களை மிக்க மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நான் பேச போகிறது நமது அடுத்த ஆன்லைன் நேரலை வகுப்பு கர்ம தோஷம் அப்படிங்கிறத பற்றி. கர்மான்னு சொன்னாலே நிறைய பேருக்கு ஒரு ஒரு விதமான பயம் நிச்சயமாக மனசில் வரும். அது நியாயம்தான். ஏன்னா இது வந்து ஒரு புரியாத ஒரு விஷயம்தான். சென்ற பிறப்புகளில் நம்ம செய்திருக்கக்கூடிய நல்லது கெட்டதை தான் நம்ம கர்மான்னு சொல்கிறோம். சென்ற பிறப்பில் என்னென்ன பண்ணோன்னு யாருக்கும் தெரியாது. அதனால் அந்த புரியாத ஒரு விஷயம் இன்னும் என்னெல்லாம் நம்ம சுமந்துக்கிட்டு இருக்கோமோ அப்படின்னு தெரியாத போது நிச்சயமாக அது மனசில் ஒரு வித பயத்தை உருவாக்குது. அது மட்டும் இல்லை, அந்த கர்மாவை நம்ம எப்படி தீர்ப்பது, எப்படி அதிலிருந்து வெளியே வர்றது, இப்போ நமக்கு நடந்துட்டுருக்கிற பிரச்சனைகள் இந்த கர்மானாலையா, இப்படி நிறைய கேள்விகள் மனசில் நிச்சயமாக எழும். இந்த வகுப்பில் அதுக்கு நிறைய விடைகள் நிச்சயமாக கிடைக்கும். அதை நான் முதல்ல சொல்லிடுறேன். ரெண்டாவது, இந்த கர்மாவை தீர்ப்பது எப்படி, இதுதான் நிறைய பேருடைய கேள்வி. இப்போ பரிகாரம் செய்யலாம், பிராயச்சித்தம் செய்யலாம், அது பண்ணலாம், பூஜைகள் பண்ணலாம், இதெல்லாம் பண்ணால் கூட நமது கர்மாவை நம்ம தீர்க்கிறோமா, நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற கேள்வி மனசில் வரும்போது பதில் கிடைப்பது சிரமம். ஆனால் ஒரு விஷயம் நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, கர்மா என்பது நமது செயல்கள்னால தான் அப்படின்னு தான் நம்ம பெரும்பாலும் நினைக்கிறோம். நம்ம நம்ம தான் எதுவும் கெடுதல் செய்யலையே, யாருக்கும் எந்த கெடுதலும் நம்ம பண்ணலை, நம்ம எந்த கர்மாவும் நம்ம பண்ணலை, நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை நம்ம நினைக்கிறோம். அப்படி இல்லை. கர்மா என்பது எங்கே துவங்குதுன்னா எண்ணத்திலேயே துவங்குது. அந்த எண்ணம் சரியில்லைன்னா இன்டென்ஷன்னு சொல்லுவோம். அங்கேயே நம்ம வந்து ஒரு கர்மாவை உருவாக்க ஆரம்பிக்கிறோம். இப்போ சஞ்சித கர்மாங்கிறது நம்ம ஏற்கனவே பல ஜென்மத்தில் பல பிற பல பிறப்புகளில் எத்தனையோ செஞ்சிருப்போம். அதனுடைய மொத்த தொகை தான் சஞ்சித கர்மான்னு சொல்லுவோம். பிராரப்த கர்மாங்கிறது இன்னைக்கு அதில் நம்ம என்ன அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோமோ அதை நம்ம பிராரப்தம்னு சொல்லுவோம். அதே வந்து இன்றைக்கு நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோமோ அதன் மூலம் உருவாகிறது தான் அகாமிய கர்மான்னு சொல்லுவோம். ஸோ பாஸ்ட் ப்ரெசன்ட் ஃப்யூச்சர் மாதிரி இதை வச்சுக்கலாம் நம்ம. இப்போது இந்த கர்ம வினைகள் அப்படின்னு சொல்லும்போது இது எப்படி மனிதர்களை பாதிக்குது அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் நான் சொல்கிறேன். அது மட்டும் இல்லை, அந்த கர்மாங்கிற ஒரு சைக்கிள்லேருந்து வெளியே வரணும்னா நமது எண்ணங்களாலேயே நாம் அதை செய்ய முடியும் அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கலாம். ஒரு முறை பல வருஷங்களுக்கு முன்னாடி இரண்டாயிரத்தி ஒன்பதுன்னு நினைக்கிறேன், அந்த சமயத்தில் இந்த பாஸ்ட் லைஃப் ரிக்ரெஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கடந்த நமது ஒரு பிறப்பை நினைவுபடுத்தி கொள்ளும் தியானம். அது அந்த மாதிரி ஒரு வகுப்பை நடத்தணும்னு நினச்சி நான் கொஞ்சம் ரிசர்ச் பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் சில காரணங்களுக்காக அந்த வகுப்பை நம்ம நடத்தலை. ஆனால் அந்த ரிசர்ச் பண்ணும்போது பல பேருக்கு அந்த பாஸ்ட் லைஃப் ரிக்ரெஷனுங்கிறத பண்ணியிருக்கேன். இப்போ அதில் ஒரு உதாரணம், ஒரு முறை ஒரு இளைஞர் வந்து என்னை சந்திக்க வந்திருந்தார். அவருக்கு ஒரு இருபத்தி மூணு வயசு இருக்கும், திருமணம் ஆகலை, படிப்பு முடிச்சு அப்போ தான் ஒரு வேலையில் சேர்ந்திருந்தார். இப்போ அவர் என்ன வந்து சொல்கிறாருன்னா, அவங்க வீட்டில் அவங்க இரண்டு பிள்ளைகள், அண்ணா இருக்கார், அண்ணாவும் இவரும் இருக்காங்க. ரெண்டு பேருக்கும் இன்னும் திருமணம் ஆகலை. அண்ணன் வேலைக்கு போகிறார், அப்பா அம்மா இருக்காங்க. அப்பா அம்மா ரொம்ப சாதுவானவங்க, ரொம்ப நல்லவங்க, எதுவுமே அதிகமாக அதிர்ந்து பேசாதவங்க. இதெல்லாம் அவர் சொன்னார். ஆனால் அண்ணன் வந்து அதுக்கு நேர்மாறாக இருக்கார். மற்றவங்க கிட்ட நல்லா தான் நடந்துப்பாராம். ஆனால் அந்த அண்ணன் வந்து இவரை மட்டும் அப்படி ஒரு டார்ச்சர் பண்ணுவாராம். சும்மா எந்த காரணமும் இல்லாமல் ஒரு சண்டை போடுறது, திட்டுறது. சின்ன வயசில் அடிக்கவும் செஞ்சுருக்கார் நிறைய. இப்போ கொஞ்சம் வளர்ந்தப்புறம் அடிக்கிறதுங்கிறது இல்லை, ஆனால் கை ஓங்குறார். இதெல்லாம் சொல்லி இவர் வந்து ரொம்ப வருத்தப்பட்டார். இவர் என்ன சொன்னார் சொல்கிறாருன்னா, எனக்கு வந்து அண்ணனோட ஒரு நல்ல உறவு வேணும்னு நான் நினைக்கிறேன், அவர் மேலே எனக்கு நிறைய மரியாதை இருக்குது, ஆனால் இப்போ வர வர அந்த மரியாதையே எனக்கு வந்து போயிடுச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு வார்த்தைகளை அப்படி அள்ளி கொட்டுறாரு. ஒரு சின்ன பொருளை நான் நகர்த்தி வச்சுட்டேன்னா கூட அப்படி என்னை திட்டுறாரு. அது ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது, ஆனாலும் திட்டுறாரு. இவருக்கு ஏன் என் மேலே இப்படி ஒரு தீராத கோபம் இருக்குன்னு எனக்கு புரியல, இதை நான் எப்படி சரி பண்ணிக்கிறதுன்னு கேட்க தான் அவர் வந்திருந்தார். அப்போ இந்த பாஸ்ட் லைஃப் ரிக்ரெஷன் நான் ஸ்டடி பண்ணிட்டு இருந்ததுனால அதை பற்றி அவருக்கு சொன்னேன். சில சமயங்களில் ஏதோ ஒரு பிறப்பில் ஒருத்தரோட நமக்கு இருக்கக்கூடிய சில கோபதாபங்கள், அதை நம்ம அந்த பிறப்பில் தீர்க்காமலேயே அந்த பிறப்பு முடிஞ்சிருந்ததுன்னா இந்த பிறப்பில் அது கண்டினியூ ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இது பாஸ்ட் லைஃப் ரிக்ரெஷனில் நான் பார்த்துருக்கேன். அதனால நான் அவருக்கு அதை பற்றியும் சொன்னேன், இந்த மாதிரியும் ஒரு சப்ஜெக்ட் இருக்குது இருக்குது அப்படின்னு. அவருக்கு அது ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருந்தது. சரி, எனக்கு நீங்கள் அதை பண்ணுங்கன்னு கேட்டார். அப்புறம் அவருக்கு அந்த தியானத்தை பண்ணி படுக்க வச்சு ஒரு டீப் லெவலுக்கு அவங்கள கொண்டு போகணும். கொண்டு போய் பேச வச்சு அவங்களுக்கு அந்த சென்ற பிறப்பு ஞாபகம் வந்ததுன்னா, எல்லாருக்கும் வராது அவ்வளோ ஈஸியாக, பட்டு சில பேருக்கு வந்துடும். இப்போ அந்த மாதிரி நான் பண்ணப்போ இவருக்கு சட்டுன்னு ஒரு பிறப்பு ஞாபகம் வந்தது. ஏன்னா இது வந்து அவர் இமேஜின் பண்ணி சொல்லலை. காரணம் எப்படி சொல்கிறேன்னா, அவ்வளோ விவரங்கள் சொன்னார் அதை பற்றி. அப்போ அந்த சென்ற பிறப்பை பற்றி பேசும்போது ரொம்ப வருத்தத்தோடு சொன்னார். ஆமாம், என்னை வந்து நான் வந்து தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு ஆரம்பித்தார். என்னாச்சு அப்படின்னா, அந்த பிறப்பை பற்றி சொன்னார். அந்த பிறப்பில் இவர் வந்து கணவராக இருந்திருக்காரு, இப்போ இவருக்கு அண்ணனாக இருக்கிறவர் அங்கே வந்து மனைவியாக இருந்திருக்காரு. அப்போ கணவன் மனைவியாக இருக்கும்போது இவர் சொல்கிறாரு, நான் வந்து அவளை அவ்வளோ பாடுபடுத்தினேன், இப்போ நினச்சா எனக்கு கஷ்டமா, அவ்வளோ பாடுபடுத்தினேன் அவ்வளோ பாடுபடுத்தினேன்னு திரும்ப திரும்ப சொல்கிறார். தேவையில்லாமல் சந்தேகப்பட்டேன், தேவையில்லாமல் அடித்தேன், தேவையில்லாமல் திட்டினேன் அப்படின்னு அவர் கண்ணிலேருந்து கண்ணீர் அப்படியே வழியுது. ஸோ அந்த அந்த தியான நிலையில் டீப் லெவலில் அவர் பேசுகிறார், நான் ரொம்ப தப்பு பண்ணிட்டேன், நிறைய டார்ச்சர் பண்ணிட்டேன், அதனால தான் இந்த பிறப்பில் அவள் வந்து எனக்கு அண்ணனாக பிறந்து என்னை வந்து இந்த மாதிரி கஷ்டப்படுத்துகிறாங்கிறது கிளியராக சொன்னார். இன்னும் விவரங்கள் நிறைய சொன்னார். பட் இப்போ நமக்கு புரிய வேண்டியது இதுதான்.
அதெல்லாம் முடிச்சு அவர் அப்புறம் எழுப்பி அவருக்கும் அதை சொன்ன புரிய வச்சேன், இது ஒரு காரணமாக இருக்கலாம் அந்த பிறப்பில் நீங்கள் கஷ்டப்படுத்தினதுனால. இப்போ வந்து அந்த மனைவியாக இருந்தவங்க உங்களுக்கு அண்ணனாக வந்து காரணமே இல்லாத ஒரு வெறுப்பு எங்கேருந்து வருது, எந்த காரணமும் இல்லாமல், இது வந்து ஒரு சென்ற ஜென்ம தொடர்பு தான் அப்படின்னு சொல்லி, அதனால் நீங்கள் வந்து வருத்தப்படாதீங்க, பட் வேறு எப்படியெல்லாம் அதை சரி பண்ணலாங்கிறத அவருக்கு சொல்லி அனுப்பிச்சேன். ஆழ்மனதோட பேசுங்க, தியானத்தில் இப்படி பண்ணுங்கன்னு அதெல்லாம் சொல்லி அனுப்பிச்சேன். இப்போது அதை நம்ம விட்டுருவோம். நமக்கு வேண்டிய பாயிண்ட் என்னென்னா, ஒரு பிறப்பில் வந்து ஒரு கணவன் மனைவியை ரொம்ப கஷ்டப்படுத்தியிருக்கார். இப்போ இந்த பிறப்பில் வந்து மனைவி அவருக்கு அண்ணனாக பிறந்து, அந்த அந்த கணவர் வந்து தம்பியாக பிறந்து, அந்த அண்ணனாக இருந்து தம்பியை வந்து கஷ்டப்படுத்துகிறார். இப்போ என்ன ஆகுது, இந்த தம்பி வந்து இவ்வளோ மன உளைச்சலை இங்கே அனுபவிச்சு கடைசியில் அந்த மன உளைச்சல் ஒரு கோபமாக மாறி எப்படி நம்மளை இப்படிலாம் பண்ணுறாருன்னு நினச்சி அதெல்லாம் ரொம்ப மனசுக்குள்ளே அப்படியே அமுக்கி வச்சிருக்கும் போது இந்த பிறப்பு முடிஞ்சிருதுன்னு வச்சுங்க. அதை இந்த பிறப்பில் தீர்க்கலை, மனசுலேருந்து வெளியேற்றலைன்னா அடுத்து ஏதாவது ஒரு பிறப்பு வரும்போது ரெண்டு பேரும் அங்கே பிறக்கும்போது மறுபடியும் என்ன ஆகும், ஏதாவது ஒரு உறவில் வந்து இவர் அவரை கஷ்டப்படுத்துவார். இதுதான் கர்மாங்கிற சைக்கிள். வந்து ஏன் நம்ம திரும்ப திரும்ப பூமியில் வந்து பிறக்கிறோம்னா, நமக்கு பல மனிதர்களோட பல கர்மாக்கள் இருக்குது, தீர்க்க வேண்டியது நிறைய இருக்குது, அதனால செலுத்த வேண்டியதும் இருக்குது. இப்போ நம்ம யார்கிட்டயாவது ஒரு கடன் பட்டிருந்தா கூட அதை செலுத்துறதுக்காக கூட நம்ம மறுபடியும் பிறக்க வேண்டிய அவசியம் வருது. ஸோ இந்த மாதிரி ஒரு சைக்கிள், அந்த கோபம் மாத்திர, இப்போ நான் சொல்கிறது வந்து ஒரு கோபம், பயங்கரமான ஒரு கோபத்தை இங்கே வந்து எப்படி காட்டுறாங்க, காரணம் இல்லாமல் ஏன் வருதுன்றது நம்ம புரிஞ்சிக்க முடியுது. இப்போ அந்த மாதிரி அந்த கார்மிக் சைக்கிள் அப்படிங்கிறது இப்படியே தொடர்ந்ததுன்னா எத்தனை பிறப்புகளுக்கு போகும்னே நமக்கு தெரியாது. ஆனால் அதிலிருந்து நம்ம வெளியில் வரணும்னா ஒரே ஒரு விஷயம்தான், உங்கள் மனதை அதுலேருந்து நீங்கள் எடுத்துடணும். இப்போ இந்த தம்பிக்கு கோபம் வருது இல்லையா, அண்ணன் வந்து நம்மளை ஏன் திட்டுறார், நம்மளை ஏன் அடிக்கிறார், ஏன் கை ஓங்குறார், இவ்வளோ வளர்ந்தப்புறம் ஏன் இப்படி பண்ணுறார், அப்படி அந்த கோபத்தை அப்படியே வச்சுக்காம ஒரு நிமிஷம் இவர் யோசித்து பார்த்தாருன்னா, ஓ இது இதனால் நடக்குது, சரி இந்த விளையாட்டுலேருந்து நான் ஒதுங்க போகிறேன், நான் விலகிடுறேன் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணிட்டாருன்னா, சரி அண்ணன் தானே திட்டினா திட்டட்டும், அண்ணன் தானே ஏதோ ஒன்று சொன்னால் சொல்லிட்டு போட்டோம், அவருக்கு அது ஒரு திருப்தியாக இருக்குது, நம்மளை திட்டும்போது பரவாயில்ல, நமக்குன்னு ஒரு வாழ்க்கை வரும்போது நம்ம கொஞ்சம் ஒதுங்கி போய் நம்ம வாழ்ந்துக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு நீங்கள் வாங்கன்னு தான் அவர்கிட்டயுமே சொன்னேன். அப்புறம் என்ன ஆச்சுன்னா, கொஞ்ச நாள் கழித்து நான் அவரை சந்திக்கும் போது அவர் வந்து கிளியராக சொன்னார், நீங்கள் அன்றைக்கி சொன்னது எனக்கு மனசில் அப்படியே பதிஞ்சு நான் வீட்டுக்கு போய் அவர்கிட்ட எதுவுமே சொல்லலை, அண்ணங்கிட்ட எதுவும் சொல்லலை. ஆனால் நான் வந்து எப்போவுமே அவர் திட்டும்போது உடனே எனக்கு அப்படியே விரைச்சிரும், முகம்லாம் ரொம்ப கோபமாயிடும், நான் அப்படியே கண்ட்ரோல் பண்ணிப்பேன். அப்போ அவர் இன்னும் திட்டுவார். இதுதான் எப்போவுமே நடக்கும். ஆனால் உங்களோட பேசிட்டு போனப்புறம் அவர் என்ன சொல்லாருன்னா, மறுபடியும் அடுத்த நாள் காலையில் ஏதோ ஒரு பிரச்சனை வந்திருக்கு. பிரச்சனை எதுவுமே கிடையாது, ரொம்ப சாதாரண ஒரு விஷயம், ஏன் டிவி ஆன் பண்ண, ஏன் ஃபேனை போட்டுட்டு நிறுத்தலை, இந்த மாதிரி தான். அப்போ அண்ணன் வந்து ரொம்ப கத்த ஆரம்பிச்சிருக்காரு. காலம்பரை காலம்பரை இவரும் வேலைக்கு போனோம் அவரும் வேலைக்கு போனோம். அந்த சமயத்தில் கத்தும்போது இவர் வந்து அப்படியே சாந்தமாக அவரை நிமிர்ந்து பார்த்து, ஓ இவன் நமக்கு மனைவியாக இருந்திருக்கா, நம்ம கஷ்டப்படுத்தியிருக்கோம், அதனால் இப்போ நடக்குது, சரி பரவாயில்ல, இதை இதோட நம்ம முடிச்சிருவோம், இந்த கர்மா வந்து தொடர வேண்டாம் அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு அப்படியே பார்த்துட்டு அண்ணங்கிட்ட சொல்கிறார், சரி நான் நான் வந்து ஃபேன் நிறுத்தலை, ஏன் தப்பு தான், நான் இனிமேல் பார்த்துக்கிறேன், ஜாகிரதையாக இருக்கேன் அப்படின்னு அமைதியாக சொன்ன உடனே அவருடைய அண்ணனால் நம்ப முடியல. எப்படி இப்படி சட்டுன்னு இவனுக்கு கோவம் வருமே, அதை அடக்கிப்பானே, அதை பார்க்க பார்க்க நமக்கு ஒரு மாதிரி இருக்குமே, இன்னைக்கு வந்து இவனுக்கு கோவம் வரலையேன்னு பார்க்கும்போது அவரால் அதுக்கு மேலே பேச முடியல. இப்போ இப்படியே இவர் கண்டினியூ பண்ணும்போது எப்போ பிரச்சனை வந்தாலும் அமைதியாக சரிண்ணா நான் இனிமேல் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லும்போது நாளடைவில் ஒரு ஒரு ரெண்டு மூணு நாள்லேயே அந்த அண்ணனுடைய அந்த கோபத்தின் ஸ்ருதி வந்து குறைஞ்சு போயிடுச்சு. அதுக்கப்புறம் என்னாச்சு, அவர் அடிக்கடி கோவப்படுறதும் குறைஞ்சி போய் ரொம்ப நிதானமாக ஒரு மாதிரி குவைட்டாக தம்பியை பார்க்க ஆரம்பித்தார். அப்புறம் இருக்க இருக்க என்ன ஆயிடுச்சு, சாதாரணமாக பேசவே ஆரம்பிச்சிட்டார். இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இவர் இந்த மாற்றத்தை இந்த தம்பி கொண்டு வரலன்னா தன்னுடைய மனதில் கொண்டு வந்ததுனால அந்த அண்ணங்கிட்டேயே ஒரு பிஹேவியரில் ஒரு சேஞ்ச் வந்தது. அப்போ என்ன ஆகுதுன்னா அந்த கார்மிக் சைக்கிள் அங்கே வந்து உடைக்கப்படுது. இதுக்கு மேலே இதை நம்ம கண்டினியூ பண்ண வேண்டாம், இந்த பிறப்பில் நம்ம வந்து சௌகரியமாக சேர்ந்து சௌக்கியமாக வாழ்வோம், சுமூகமாக வாழ்வோம். இதை நம்ம அடுத்த பிறப்புக்கோ இன்னும் அடுத்தடுத்த பிறப்புக்கோ நம்ம கொண்டு போகவே வேண்டான்ற முடிவுக்கு இந்த ரெண்டு பேரில் ஒருத்தர் வந்தாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக ரெண்டு பேருமே அந்த கர்மாங்கிற அந்த சைக்கிள்லேருந்து ஃப்ரீ ஆகிடுறாங்க. ஸோ இதை நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் எந்தெந்த உறவில் என்னென்ன பிரச்சனை இருந்தாலும் ஏதோ ஒரு கார்மிக் சைக்கிள்னால கூட இருக்கலாம். ஒரு கர்மா, ஒரு கர்ம வினை நம்ம இப்போ தீர்த்துட்ருக்கோம்னு நினச்சி சரி இது முடியட்டும் சீக்கிரம், நம்ம வந்து இப்போ இதுலேருந்து மனதை கொஞ்சம் வெளியில் கொண்டு வந்துடுவோம், நாமும் கோவப்பட வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கனாலே அந்த கர்ம வினைகள் அங்கேயே முடிந்து விடும். அதை வந்து இன்னும் நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்கு இந்த கர்ம தோஷம் அப்படிங்கிற நமது வகுப்பு மிக உதவியாக இருக்கும். அதில் வந்து நம்ம முக்கியமான ஒரு தியானம் இருக்குது. அதாவது தியானத்தில் நம்ம வந்து அந்த கர்ம வினைகளை எல்லாம் நம்மிடமிருந்து வெளியேற்ற முடியும். ரொம்ப அற்புதமான தியானம், பாஸ்ட் லைஃப் ஹீலிங்னு சொல்லுவோம், அந்த தியானம் இருக்குது. அதை தவிர இன்னொரு தியானம், இப்போ நாம் மறுபடியும் மறுபடியும் கர்மாக்களை சேர்க்கக்கூடாது இல்லையா? இப்போ அதுக்கு நமது ஆத்மா வந்து திருப்தியுடன் இருந்தால்தான் அந்த மேலும் மேலும் நம்ம யார் மேலேயோ கோவப்படுறது, ஆத்திரப்படுறது இப்படிலாம் இல்லாமல் இருக்க முடியும். ஆகையினால நமது கர்மதோஷம் வகுப்பில் நிச்சயமாக கலந்துக்குங்க. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அதுக்கு வேண்டிய லிங்க், விவரங்கள் எல்லாமே இருக்குது. அதை பார்த்துட்டு அங்கே நீங்கள் கலந்துக்குங்க. ஆன்லைன் வகுப்பு தான், எங்கே இருந்தாலும் நீங்கள் சேரலாம். வகுப்பில் உங்களை சந்திக்கிறேன்.